Welcome to RamaaPrabha Elango channel. இன்றைக்கி keerai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கட்டு araikeerai ஆஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணி தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு சமையல் எண்ணெய் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எண்ணெயில் போடுங்க. கூடவே ஒரு காஞ்ச மிளகா 1 இல்லை 2 காரத்துக்கு ஏற்ற மாதிரி கிள்ளி போட்டுக்குங்க. இது ரெண்டும் நல்லா செவந்து வரட்டும். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கிளறி விடுங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். ரெண்டும் செவந்து வந்ததும் ஒரு 9-10 பல் பூண்டு உரித்து எடுத்து தட்டி சேர்த்துக்குங்க. இதோட பொடியாக நறுக்குன வெங்காயம் கூட சேர்க்கலாம். எங்களுக்கு வெங்காயம் பிடிக்காதுன்றதுனால நான் வெங்காயம் சேர்க்கலை, பூண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். அதோட அலசி வச்ச keerai சேர்த்துக்குங்க. keerai நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், பாத்திரத்தில் ஃபுல்லாக இருக்குது. அது வதங்கி வந்ததுன்னா கொஞ்சமாக ஆகிடும். அதனால் கிளறி விடுங்க. உடனே கிளறுங்க, இல்லைன்னா அடியில் அந்த பருப்பு தீஞ்சிரும். உடனே கொஞ்சம் கிளறிட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் கேப் விட்டுக்குங்க. லேசாக கிளறி விட்டுக்கினே இருங்க. keerai வதங்க வதங்க அதிலிருந்தே தண்ணி விடும், keerai-யும் கொஞ்சமாக ஆகிடும். இதோட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, இதுக்கு கொஞ்சமாக போதும். ஒரு கட்டு keerai-க்கு அரையிலேருந்து 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றுனா போதும். நிறைய ஊற்றினாலும் அப்படியே சத சதன்னு ஆகிடும், சீக்கிரத்தில் ட்ரை ஆகாது. keerai-யும் ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட அளவு வெந்தால் போதும். உப்பு ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு கரண்டியை எடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வேக விடுங்க.
மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். 5 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து ஒரு முறை நல்லா கிளறி விடுங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் வெந்ததும் வேகாததுமாக இருக்கும். அதனால் மூடி திறந்து கிளறி திருப்பியும் மூடி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா keerai நல்லா வெந்துருச்சு. இனி அடுப்பை கூட்டி குறைச்சி கீரையை கிளறி விடுங்க. மீதி இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இந்த araikeerai poriyal அனிமிக்காக இருக்கிறவங்க, குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் மிளகுத்தூள் போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. பருப்பு அதெல்லாம் போட மாட்டாங்க, தேங்காய்லாம். வெறும் keerai, உப்பு, மிளகுத்தூள் போட்டு பெரட்டி கொடுப்பாங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், ரத்தம் நல்லா ஊறும். அதனால் குழந்தை பிறந்த பேர் ஒரு 5 நாள்லேயே இந்த கீரையை செஞ்சு கொடுப்பாங்க. keerai ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்ததுன்னா அதில் இருக்கிற சத்துலாம் அழிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் அளவாக தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் போட்டு ஒரு 2 கிளறு கிளறி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். araikeerai poriyal ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.